ஹாய்.
ஒரு ஊரில் ராஜலக்ஷ்மின்னு ஒருத்தர் இருந்தாங்க. இவங்கள பார்த்தா ஊருக்கே பயம். இவங்களுக்கு 25 வயசில் ஒரு பையன் இருக்கான். இவங்க சிங்கிள் மதராக அந்த பையனை இவ்வளோ பெரிய ஆளாக வளர்த்துருக்காங்க. அவங்க பையனுக்கு அவங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மாவை எதிர்த்து ஒரு வார்த்தையும் பேசவே மாட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க பையன் கல்யாணம் பண்ணின்னு வந்து நின்னாங்க.
ஏய் அர்ஜுன், யாரா இவங்க? இவங்கள எதுக்குடா இங்க கூட்டின்னு வந்திருக்க? யாரன்னா பார்த்து என்னடா நினைப்பாங்க நம்மள? வெளியே போட சீக்கிரம். இப்ப எதுக்குடா பேக்கெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்காங்க? யாரா என்னன்னு சொல்லாண்டா கொஞ்சம் வாயை திறந்து. ஐயோ அம்மா, எனக்கு தலையெல்லாம் வலிக்குதே, என்னன்னு சொல்லு.
அம்மா, நான் இவங்களை 4 வருஷமா லவ் பண்ணின்னு இருக்கேம்மா. இவங்க வீட்டில் தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆகி வீட்டை விட்டு அமுச்சிட்டாங்க. அதனால தாம்மா நாங்கள் ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டின்னு வந்திருக்கோம். ரொம்ப நல்ல பொண்ணுமா இவங்க.
ராஜலக்ஷ்மிக்கு இந்த விஷயம் பிடிக்கவே இல்லை. பையன் ஆசைப்படுறதுனால வேறு வழி இல்லாமல் ஒத்துக்குனாங்க. இவங்க பேர் மீரா. இவங்களும் வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. ஆனால் ஒர்க் ஃப்ரம் ஹோமில். இவங்களுக்கு அப்பப்போ ஷிஃப்ட் மாற்றுவாங்க. நைட் 2 மணி வரைக்கும் கூட ஷிஃப்ட் இருக்கும். மீரா 2 மணிக்கு மேலே தூங்குறதுனால அவங்க சீக்கிரமாக எந்திரிக்கிறது இல்லை. ஆனால் ராஜலக்ஷ்மி சீக்கிரமாக எல்லா வேலையும் எழுந்து செஞ்சிருவாங்க.
என்னம்மா ஆகுது டைமு? இப்போ எழுந்து வர? சீக்கிரமா எழுந்து ஏதாவது வேலை செய்யற ஐடியாலாம் உனக்கு இல்லையா? உன் புருஷன் காலையில் 6 மணிக்கே வேலைக்கு போறான். அவனுக்கு எழுந்து ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னால தோணலையாம்மா உனக்கு? நான் இல்லைன்னா அவனை பட்டினி போட்டுருவ போலியே நீ. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. எனக்கும் நைட் ஷிஃப்ட் இருந்துச்சு. 2 மணிக்கு மேலே தூங்கினேன். அதனால தான் காலையில் எந்திரிக்க முடியல. நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன் அத்தை இதை பற்றி. ஓ, வேலை வேற செய்றியா நீ? எனக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் வருமானத்தில் ஒன்றும் என் குடும்பம் நடக்கலை. நீ வேலைக்கு போறியா போலியோ, என் பையனுக்கு ஒழுங்கா சாப்பாடு செஞ்சு போடு, அது போதும். ஓ, அப்போ வேலைக்கு போவாதான்னு சொல்றீங்களா அத்தை? நீங்க வீட்டிலே செஞ்சு போட்டுனாரு அது போதும்னு சொல்ல வரீங்க, அப்படிதானே அத்தை? இங்க பாருமா, நீ வேலைக்கு போவாத, அது உன் விருப்பம், உன் புருஷன் விருப்பம். அதை பத்தியெல்லாம் நான் சொல்ல வரல இங்க. அதெல்லாம் உன் புருஷன் கிட்ட கேட்டுக்கோ, போட்டா வேணாம் வேணாம். என் புருஷன் ஒன்றும் நிக்க வச்சு என்ன கேள்வி கேட்கல. இப்ப நீங்க தான் கேட்டுன்னு இருக்கீங்க, உங்ககிட்ட தான் கேட்க முடியும். என்னம்மா என்னையே எதிர்த்து பேசின்னு இருக்க? எனக்கு அதெல்லாம் தெரியாது. காலையில சீக்கிரமா எழுந்து எல்லா வேலையும் செய்யணும். நீ வேலைக்கு போனா போ, போக கட்டி போ. தீபாவளி வேற வருது, ஸ்வீட் எல்லாம் செய்யணும். எனக்கு கை காலெல்லாம் வலி. நாளைக்கு சீக்கிரமா எழுந்து செய். 10 மணி வரையும் தூங்கி நின்றுட்டு அப்புறம் சாக்கு போக்கு சொல்லாத என்கிட்ட. சீக்கிரமா எழுந்து செய்யணும் சொன்னா இன்னும் தூங்கினே இருக்கா பாரு. இந்தாம்மா மீரா, எந்திரி சீக்கிரம் எந்திரிம்மா, டைம் ஆச்சு. என்னம்மா தூங்கின்னு இருக்க? உன்னை சீக்கிரமா எழுந்து ஸ்வீட் எல்லாம் செய்ய ஆரம்பின்னு சொன்னேன்ல. எவ்வளோ வேலை இருக்கு, நீ இன்னமும் தூங்கின்னு இருக்க. இப்பயாச்சும் செய்ய போ, 7 மணி ஆயிடுச்சு. ஓ ஸ்வீட் அத்தை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை. நான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன், மத்தியானத்துக்குள்ளே வந்துடும். கவலைப்படாமல் நீங்கள் போங்க. எது சுகியா? யார் அவ சுகி?
ஐயோ அத்தை, அது ஸ்விக்கி இல்லை, ஸ்விக்கி. ஸ்விக்கினா நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா ஃபோன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணால் அவங்க எடுத்துன்னு வந்து வீட்டிலே கொடுத்துட்டு போவாங்க. நம்ம காசு மட்டும் கொடுத்தா போதும், நம்ம செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் கை கால்லாம் வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் உங்கள் வேலையை ஈஸியாக்கலான்னு நான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணிட்டேன். மதியானத்துக்குள்ளே வந்துடும். அப்படி வந்தால் என்னை கூப்பிடுங்க, வந்து ஓடிபி சொல்லிட்டு உங்களுக்கு காசு கொடுக்கணும். யாருன்னா சாமிக்கு படைக்கிறது போய் ஆர்டர் பண்ணுவாங்களா? நம்ம கையால செஞ்சு படைக்கணும். அவன் எப்படி எப்படி செய்யறானோ யாருக்கு தெரியும்? உன்கிட்ட போய் ஒரு வேலையை சொன்ன பாத்தியா, என்னை நானே அடிச்சுக்கணும். நானே போய் ஸ்வீட் எல்லாம் செஞ்சு தொலைக்கிறேன். இருக்கிற வேலையாவது வந்து செய்வா. ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணலாம், ஸ்விக்கியில். இங்க பாரும்மா, இப்பதான் நான் ஸ்வீட் எல்லாம் செஞ்சு முடிச்சேன். அந்த வீடெல்லாம் கொஞ்சம் தொடச்சி வை, பூஜை பண்ணலாம். ம் சரி அத்தை, இப்பவே செய்யறேன். கொஞ்சம் இருங்க வரேன். எங்க போற? சீக்கிரம் தொடச்சி வை, பூஜை பண்ணணும்னு சொல்றேன்ல. ஒரு வேலையும் செய்யறதில்ல, எல்லாம் நானே செய்யணும். நான் தான் செய்யறேன்னு சொன்னேன்ல அத்தை, கொஞ்சமாச்சும் டைம் தாங்க. செய்ய செய்யனா எப்படி செய்யறது? நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு ஒன்றும் சொல்லலை, செய்யறேன்னு தானே சொன்னேன். உங்களுக்கு என்னதான் அத்தை என்கிட்ட பிரச்சனை, அதையாச்சும் கொஞ்சம் ஓப்பனா சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுனே இருக்குங்க என்கிட்ட, என்னதானும் ஓப்பனா சொல்லுங்க. உனக்கும் உன் புருஷனுக்கு எவ்வளோ நாள் தான் நானே செஞ்சு போட்டுன்னு இருப்பேன். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எடுத்துன்னு வந்து போடுறான். நீ இந்த வீட்டுக்கு வந்து 2 மாசம் ஆகுது, ஒரு ரூபாய் இருந்தாலும் கொடுத்துருப்பியா இந்த வீட்டுக்கு? மருமக வந்துட்டா பாரம் குறையன்னு பார்த்தா இன்னும் பாரம் ஏறின்னு இருக்கு. எனக்கு பிரச்சனையே நீதான், உன்னாலதான் எனக்கு டென்ஷனாவே இருக்கு எப்ப பாரு. ஓ, இதானே உங்க பிரச்சனை, சம்பாதிக்கிறாளே தவிர கண்ணில் காசு காட்ட மாட்டேன்றாளேன்னு சொல்றீங்க. நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், சொல்றேன் கேளுங்க. உங்க பையன் சம்பளத்தை விட இந்த 2 மடங்கு ஜாஸ்தி. இந்த 2 மாசமா அவர் காசுல ஒன்றும் குடும்பம் நடக்கல, என் காசு தான். உங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொன்னாரு, அதுக்கு தான் நான் எதுவும் சொல்லாம இருந்தேன். நான் யாருக்காக சம்பாதிக்கிறேன்? நம்ம குடும்பத்துக்காக தானே சம்பாதிக்கிறேன் நானு. என்னை விட அவரது சம்பளம் கம்மின்னு உங்களுக்கு தெரிஞ்சா உங்களுக்கு வருத்தமா இருக்கும் தான் நான் சொல்ல வேணான்னு சொன்னேன் இவ்வளோ நாள். உங்களுக்கு என்ன அத்தை, நான் தானே பிரச்சனை. நான் இந்த வீட்டை விட்டே போயிடுறேன், சந்தோஷமா இருங்க அத்தை நீங்க. இதுக்கப்புறமா நான் இங்க இருந்து நான் பெரிய சண்டையாயிடும், நான் இப்பவே போறேன். எவ்வளோ திமிரு பாத்தியா, வீட்டை விட்டு போறேன். போட்டோம், வரட்டும் அந்த அர்ஜுன், அவனுக்கு இருக்கு இன்னைக்கு. இப்படிப்பட்டவளை மருமகளா சூஸ் பண்ணியிருக்கான் பாரு, அவனுக்கு இருக்கு, வரட்டும்.
இவ்வளோ நடந்தும் மீரா மேலே கோபமாக தான் இருந்தாங்க ராஜலக்ஷ்மி. மீராவும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு ஒரு நாடகம் பார்ட் 2ல் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.